ஈரோடு மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸையும் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஐயாயிரத்துக்கு எடுக்கணும், பத்தாயிரத்துக்கு எடுக்கணும் கட்டாயம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் நீங்க நம்ம அதுல்யன் சில்க் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்டல் கூட wholesale பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். நியூ அப்டேட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஒன் மினிட் சாரிலே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சாரின்னு சொல்லுவோம், அதை தானே ஒன் மினிட் சாரின்னு சொல்லுவோம். மற்ற ஷாப்ல பார்த்தீங்கன்னா பட்டு சாரி அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. நான் வேர் பண்ணியிருக்க இந்த சாரி பார்த்தீங்கன்னா லினன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா ஒரே செகண்ட்ல கிளம்பிடலாம். ஃபேன்சி காட்டன் சாரிலே பார்த்துட்டு நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். கலர் காம்பினேஷன்ல வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இப்போ ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இரநூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஒரு தங்க வேட்டை சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு பிரிண்டோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா பிளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி வேற லெவல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கலருக்கு மாதிரி வருங்க. பிரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பியூர் மல்மல் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். மல்மல் காட்டன் சாரிலே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் வெரைட்டி இருக்குங்கன்னா இது எல்லாமே வந்து வித்தவுட் பிளவுஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இதுலேயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன் ஷாட் எடுத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் தாங்கண்ணா ஒரு பீஸோட ரேட்டு. இந்த ஃபைவ் பீஸ் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. குபேரப்பட்டு கலெக்ஷன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். குபேரப்பட்டு கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த குருவி டிசைன் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்கண்ணா. என்னடா எது எடுத்தாலும் ட்ரெண்டிங்னு சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் ஒரு அப்டேட் கொடுக்கணும்னா அது நம்ம அதுல்யன் சில்க் தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. குபேரப்பட்டு சில்க் சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இப்போ ஆடியில் ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அத்துலியன் சில்க்குங்க. நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்குண்டு, மணிக்குண்டுலேருந்து ஈஸ்வரன் கோயில் பக்கத்து கட்டு காமராஜர் வீதி மொதல் ரைட் கட் ரெண்டாவது பில்டிங்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா. நம்ம கடையில் என்ன கலெக்ஷன் எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா saree, blouse bit, inskirt, நைட்டின்னு சொல்லிட்டு சாரியில் எத்தனை ரகம் இருக்கோ அத்தனை ரகம் நம்ம அத்துலியன் சில்க்ல இருக்குங்கண்ணா. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆடியில் பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் நியூ அப்டேட் கலெக்ஷன் நம்ம அத்துலியன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. அதே மாதிரி ஈரோடு மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸையும் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஐயாயிரத்துக்கு எடுக்கணும், பத்தாயிரத்துக்கு எடுக்கணும் கட்டாயம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் நம்ம அத்துலியன் சில்க் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்டல் கூட wholesale ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாங்கண்ணா. நம்ம இப்போ ஸ்டார்டிங் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரியான கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். பட்டு சாரி கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா அது விசிறி ஃபோல்டிங்கில் போட்டு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல இப்போ பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பார்த்துட்டா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். கலர் காம்பினேஷனில் வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல இப்போ ஆடியில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இரநூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காதி காட்டன் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். காதி காட்டன் கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல இப்போ பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நூறு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு இரநூறு ரூபாய்க்கு கொடுக்கறது ஆஃபர் கிடையாதுங்கண்ணா. நான் இப்போ காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஹெவி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இது எல்லாமே ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷனு. காதினாலே நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா இல்லாமல் கேரண்டியாக வாங்க முடியாதுங்க. ஏன் நம்ம அத்துலியன் சில்க்லேயே நாங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் டூ டபுள் நைனுங்க. டூ டபுள் நைன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இப்போ நான் காட்டியிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதில் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி காதி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா மினிமம் ஃபைவ் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணால் போதுங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தட்டிக் பிராசோ சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பிராசோ சாரினாலே நானூறுபா ஐநூறுரூபா இல்லாமல் வாங்க முடியாதுங்க. ஆனால் நம்ம அத்துலியன் சில்கில் இப்போ பெஸ்ட் ப்ரைஸில் அதுவும் பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பிராசோ கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட நம்ம அத்துலியன் சில்கில் வெறும் இரநூறுபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா இந்த சன்ஃப்ளவர் டிசைன் இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணா நம்ம அத்லியன் சில்க்கு வாங்க. இது எல்லாமே வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி ட்ரெண்டிங் கலெக்ஷனோட ப்ரைஸ் எல்லாம் சொன்னால் அசந்து போயிருவீங்க. நம்ம அத்லியன் சில்கில் வெறும் இரநூறுபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு ஜரியோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா பல்லு ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ப்ரைஸ் சொன்னால் அசந்து போயிருவீங்க. இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன்லாம் மார்க்கெட்டில் ஏழ்நூறுபா எல்லாமே கேரண்டியாக வாங்க முடியாது. நீங்கள் மற்ற கடைகளில் ரேட் கம்பேர் பண்ணியே நம்ம கடையை விசிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். வெறும் நானூற்றி பத்து ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்கன்னா வீடியோவில் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாங்கிறதுனால ஓவரால் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும்தான் காட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லியன் சில்கில் ஆடி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்க. யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இரநூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்னி பட்டு சில்க் தானே பார்த்துட்டு இருக்கோம். ஆர்னி பட்டு சில்கில் அப்போ இல்லை இப்போ இல்லை எப்பவும் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்கண்ணா. ஆனால் இப்போ இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லியன் சில்கில் யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி ப்ளஸ் மைனஸ் சாரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். ஆடியில் எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தான் நம்ம அத்லியன் சில்கில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன் வேணால் நம்ம அத்லியன் சில்க் ஈரோடு வாங்க. நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்க. காட்ட முடியாத வெரைட்டி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ப்ரைஸும் சொன்னால் அசந்து போயிருவீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால கயல் சாரின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. ஆன்லைனுக்கே ஒரு ட்ரெண்டிங் அப்டேட் கொடுக்கணும்னா அது நம்ம அத்லியன் சில்க் தானே. நீங்கள் ஈரோடு இல்லை, சூரத் இல்லை, மதுரை இல்லை, சென்னை இல்லை, நீங்கள் எந்த கடை வேணால் விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்து நம்ம கடையை விசிட் பண்ணலாங்கன்னா அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பொட்டி கலெக்ஷன் சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லியன் சில்கில் வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து நீங்கள் யூடியூப் சேனலும் சரி இன்ஸ்டாலும் சரி நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஜார்ஜெட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பியூர் ஜார்ஜெட் சாரிலே பார்த்தீங்கன்னா இந்த டை அண்ட் டை டிசைன் வந்து எப்போவுமே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. ஆனால் இப்போ ஆடியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம அத்லியன் சில்கில். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் காட்டியிருக்கிறதே உங்களுக்கு தெரியும். ஏ டு Z collection எதுவுமே காட்டலைங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் பூனம் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் பூனம் சாரினால நானூறுரூவா இல்லாமல் கேரண்டி எங்கேயும் வாங்க முடியாதுங்க. ஏன் wholesale மார்க்கெட்லேயே நீங்கள் முந்நூற்றம்பது ரூபாய் கீழே எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் மற்ற கடைகளில் ப்ரைஸ் கம்பேர் பண்ணிட்டு நம்ம அத்லின் சில்கில் வரலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட பூனம் சாரியில் ஒரு பேல் இல்லை ரெண்டு பேல் இல்லை நீங்கள் நூறு பேல் கேட்டிங்கனாலும் ரெடி ஸ்டாக்கில் தான் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதனுடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு சாஃப்ட் பூனம் வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தங்க வேட்டை சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு பிரிண்டோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி வேற லெவல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்ருக்கோம். இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கலருக்கு மாதிரி வருங்க. எட்டுமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து wholesale ப்ரைஸில் இந்த ஒரு பண்டல் கூட வாங்கிக்கலாங்க. இதனோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டி சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்டிலேயே பார்த்தீங்கன்னா டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. ஒவ்வொரு பிரிண்ட்டும் பார்த்தீங்கன்னா யூனிக்காக கொடுத்துட்டு இருப்போம். கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் கூட நீங்கள் வெளியே பர்ச்சேஸ் பண்ணால் தாராளமாக அறுநூறுவா இல்லாமல் வாங்க முடியாதுங்க. நாங்கள் நீங்கள் எங்கே வேணால் போய் ப்ரைஸ் கம்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம அத்லின் சில்கை விசிட் பண்ணலாம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நானூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆடிக்கே ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க, சாரீஸ் வந்து உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் காட்டிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி ஹெவியான ஒர்க் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வரும். ஆறுமே பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கோ ஒரு கிஃப்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம அத்லின் சில்க் வாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிளவுஸ் மட்டுமே நீங்கள் வெளியே வாங்கினா இரநூத்தம்பது ரூபா இல்லாமல் கேரண்டியாக வாங்க முடியாதுங்க. ஆனால் ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் கொடுத்து இந்த மாதிரி ஹெவி ஒர்க் பிளவுஸ் கொடுத்து வெறும் நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஜார்ஜட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஜார்ஜட் சாரி மாதிரி கிடையாதுங்கன்னா இந்த மாதிரி மைல்டான ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருவோம். ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் கலர் மேட்சிங்கில் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லின் சில்கில் வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஐநூறுரூபா வரைக்குமே ரகம் இருக்குங்க. நம்ம கிட்ட எப்போவுமே காட்டுறது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் காட்டியிருக்கேன். காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆடிங்கிறதுனால நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் குவாலிட்டி பெஸ்ட் பார்த்துட்டே எடுத்துகிட்டு போகலாம். இதனுடைய ரேட்டு சொன்னால் அசந்து போயிருவீங்க. இந்த மாதிரி ஜாலர் வச்ச காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் சாட்டின் கிளாத் தானே பார்த்துட்டு இருக்கோம். சாட்டின்லேயே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ரஷ் மெட்டீரியலாக கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஒர்க் ப்ளவுஸு, அதுவும் மீறி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதில் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக்கான தேவையான கலெக்ஷன் என்ன வேணுமோ ஏ டு Z எல்லாமே நம்ம அத்லின் சில்கில் இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா satin saree with work blouse hip பெல்ட்டோட பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம அத்லின் சில்கில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருக்கோங்கன்னா இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிசைன் தான் வரும். ஒரு கஸ்டமர் இல்லை, ரெண்டு கஸ்டமர் இல்லை, ஆயிரம் கஸ்டமர் வந்தாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ஒரேடியாக எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் எக்கச்சக்கமாக குமிஞ்சு வச்சிருக்கோங்கன்னா இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அத்லின் சில்கில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோங்க. இது இன்னுமே எங்கேயுமே அப்டேட்டே கிடையாதுங்க. ஒரு இன்ஸ்டாக்கே ஒரு நியூ அப்டேட் கொடுக்கணும்னா அது நம்ம அத்லின் சில்க் தாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிஃபான் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரியில் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு நியூ ட்ராப்போட கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வித் சீக்வன் ஒர்க்கோட ப்ளவுஸும் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதில் கலர் சார்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கலர் இல்லைங்க, எக்கச்சக்கமான கலர் வெரைட்டி வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பென்னி சில்க் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். பென்னி சில்க் ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு சீக்வன்ஸ் கட் ஒர்க்கோட கொடுத்துருவோம். இதில் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் காம்பினேஷன்ல தானே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் ஒரு பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம கஸ்டமர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் ரெண்டு பீஸ் இதில் ரெண்டு பீஸ் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம்னா அது நீங்கள் பண்டலாக இருக்கிறனால தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லின் சில்கில் வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு new update collection space silk தானே பார்த்துட்டு இருக்கோம். ஸ்பேஸ் சில்க் சாரிலே பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருவா. அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஸ்டோன் ஒர்க் கூட ப்ளவுஸ் ஒர்க்கையும் கொடுத்துருவாங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா சாரி பாடி கலர் எல்லாமே வந்து ஈவனாக தான் வரும். ஆனால் ப்ளவுஸ் கலர் காம்பினேஷன் மட்டும் இப்படி மாறிட்டே வரும். இதில் உங்களுக்கு யூனிஃபார்மாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம்மி சூ சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஜிம்மி சூர்லேயே பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் கூட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி சில்வர் எம்ப்ராய்டிங் ஒர்க் கூட கொடுத்துட்டு இருக்கோங்க. இதில் உங்களுக்கு வித்தவுட் ஸ்டோன் வேணாலும் கிடைக்கும், வித் ஸ்டோனோடையும் கிடைக்கும். ஆனால் இதனோட ரேட் சொன்னால் அசந்து போயிருவீங்க. ஆடியில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிஃபான் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரிலே பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா இதில் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் காம்பினேஷனில் தான் கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கோடிங்கில் கொடுத்துட்ருக்காங்கன்னா இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லின் சில்கில் வெறும் நானூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த சாரியெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு சாரிக்கு மேலே தாராளமாக நீங்கள் முந்நூறுரூபா வச்சு சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒர்த் பாலாக தானே கொடுத்துட்ருக்கோம். நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னா ஸ்டார்டிங் இரநூத்தி அறுபது ரூபாய் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஐநூறுரூபா வரைக்குமே இருக்குங்க. இந்த மாதிரி சில்வர் டிஷ்யூ கலர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் தானே பார்த்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவி ஸ்டோனோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா சாரி ஃபுல்லாகவே ஸ்டோன் வரும். பாப்கார்ன் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் மட்டும் கிடையாதுங்க, வித்தவுட் ஸ்டோனும் கிடைக்கும். வித் எம்ப்ராய்டிங் சாரியோடையும் உங்களுக்கு கிடைக்கும்னா ப்ளவுஸ் எல்லாம் வேற லெவலில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒர்க் ப்ளவுஸ் எடுத்தாலும் முந்நூற்றி தொண்ணூறு, இந்த மாதிரி ஹெவியான ஸ்டோன் ஒர்க் எடுத்தாலும் முந்நூற்றி தொண்ணூறு. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா போதும். இதில் ஒரு பண்டல் கூட wholesale ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. அது மைல்டாக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூனிக்கான டிசைனில் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ஒர்க் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் மல்மல் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். மல்மல் காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் வெரைட்டி இருக்குங்கன்னா இது எல்லாமே வந்து வித்தவுட் ப்ளவுஸில் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இதுலேயே மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீன் ஷாட் எடுத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் தாங்கண்ணா ஒரு பீஸோட ரேட்டு. இந்த ஃபைவ் பீஸ் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் சாரீஸ் தானே பார்த்துட்டு இருக்கோம். கார்டன் சாரியை பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா நம்ம அத்லின் சில்க்கு ஈரோடு வாங்க. நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்கன்னா காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரில், ரெண்டு ஃப்ளோரில், மூணு ஃப்ளோரில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி கார்டன் சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லின் சில்கில் வெறும் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். செலிபிரிட்டி சாரிலே பார்த்தீங்கன்னா நீட் அம்மனின்னு சொல்லிட்டு இன்ஸ்டால களை கட்டிட்டு இருந்த கலெக்ஷன் தானே இது. ஆனால் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அத்லின் சில்கில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். எட்நூறுபா தொள்ளாயிரம் ரூபான்னு சேல் பண்ண இடத்துல நம்ம அத்லின் சில்கில் வெறும் நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி செலிபிரிட்டி சாரியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் பாயில் பிரிண்டோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா அந்த கலர் காம்பினேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலர் வருங்கன்னா எட்டுமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஈரோடு நம்ம அத்லின் சில்க் வந்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போலாங்கன்னா இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். கிரேப் சில்க் சாரிலேயே பார்த்தீங்கன்னா இதுவும் ஆன்லைன் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. ஒரு ஆன்லைனுக்கே ட்ரெண்டிங் கலெக்ஷன் கொடுக்கணும்னா அது நம்ம அத்லின் சில்க் தாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ஈரோடு இல்லை, மதுரை இல்லை, சென்னை இல்லை, சூரத் இல்லை, நீங்கள் எங்கே போனீங்கனாலும் இந்த ப்ரைஸுக்கெல்லாம் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. நீங்கள் மற்ற கடையில் ப்ரைஸ் கம்பேர் பண்ணிகிட்டே வந்து வாங்கலாம். நம்ம அத்லின் சில்கில் எப்போவுமே பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரிக்கான கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தா பட்டு சாரி மாதிரி தான் தோணும், ஆனால் அது பட்டு சாரி கிடையாதுங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கொடுத்துட்ருக்கோம். உள்ள இருக்கிற டிசைனே தெரியாது, அந்த அளவுக்கு யூனிக்கான கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் அறுநூறுபா, எழுநூறுபா, ஏன் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அத்லின் சில்கில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ஒர்க் ப்ளவுஸ் இல்லாமல் கிடைக்கும். ஒர்க் ப்ளவுஸ் இல்லாமல் எடுத்தீங்கன்னா நானூற்றி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி ஒர்க்கோட பார்த்தீங்கன்னா அறுநூறு ரூபாய்க்கு நம்ம அத்லின் சில்கில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த ப்ளவுஸ் மட்டுமே நீங்கள் செப்பரேட்டாக வெளியே வாங்கினா கிட்டத்தட்ட முந்நூறுரூவா இல்லாமல் வாங்க முடியாது. ஆனால் நம்ம சாரியோட சேர்த்தியே உங்களுக்கு அறுநூறு ரூபாய்க்கு தானே கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிஃபான் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரிலேயே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரியோட கொடுத்துருப்பாங்கன்னா அதுவும் ஜரி தெரியாத அளவுக்கு மைல்டான யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா கலருக்கும் காமனாக ஒயிட் கலர் கொடுத்துருப்போம். சாரிக்கு ஈவன் பண்ணி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்கோங்கண்ணா. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு கலர் வரும். ஆறுமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலரில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலர் காம்பினேஷனில் தாங்கண்ணா கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லியன் சில்கில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. வெறும் முந்நூற்றி இருபது ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குபேரப்பட்டு கலெக்ஷன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். குபேரப்பட்டு கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த குருவி டிசைன் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்கண்ணா. என்னடா எது எடுத்தாலும் ட்ரெண்டிங்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் ஒரு அப்டேட் கொடுக்கணும்னா அது நம்ம அத்லியன் சில்க் தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கே வேணால் போய் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வரலாங்கண்ணா. நீங்கள் எந்த கடையை போய் விசிட் பண்ணி பார்த்துட்டே வரலாம். நம்ம ஏன் அவ்வளோ இப்படி சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு நம்ம ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி குபேரப்பட்டு சில்க் சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லியன் சில்கில் இப்போ ஆடியில் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிக்கான கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். ஆடிக்கான கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு பால்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த மாதிரி ஒர்க்கில் கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா சாரியோட மெட்டீரியலே கொடுத்துருக்காங்கண்ணா. ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஆப்போசிட் கலரில் கான்ட்ராஸ்ட் கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வருங்கண்ணா. ஆறுமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம அத்லியன் சில்கில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். அப்டேட் கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இது யூனிக்கான கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அத்லியன் சில்கில் பொறுத்தளவுக்கு எப்பவுமே பெஸ்ட் குவாலிட்டியில் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அது பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சாரிக்கு நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு யூனிக்கான ப்ராடக்ட் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷனோட ரேட் சொன்னால் அசந்து போயிருவீங்க. நம்ம அத்லியன் சில்கில் வெறும் நானூற்றி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஸ்பேஸ் சில்க் சாரிலேயே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கிடைக்குங்க. ஆனால் இந்த ப்ரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. ஸ்பேஸ் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் நம்ம அத்லியன் சில்கில் கொண்டு வந்திருக்கோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவி ஸ்டோனோடையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க பேட்ச் எம்ப்ராய்டிங்கோடையும் கிடைக்குங்கண்ணா. இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் இந்த சிக்ஸ் பீஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டோலா சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். டோலா சில்க் சாரிலே பார்த்தீங்கன்னா இந்த கலம்கரி பேட்டர்ன் இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்கன்னா வீடியோவில் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறனால ஓவரால் நம்ம வந்து சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் கட்டியிருக்கோம். இந்த மாதிரி பொட்டிக்கான கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இதில் கலர்ஸ் எல்லா கடையிலையும் காட்டியிருப்பாங்க, லைட் கலர் டார்க் கலர்னு சொல்லிட்டு. நம்ம அத்லியன் சில்கில் இப்போ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரேட் தாங்கண்ணா. யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுக்குறோன்னா அது நம்ம அத்லியன் சில்க் தான். நாங்கள் ஏன் அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுதுன்னா நாங்கள் பியூர் wholesale மட்டும்தாங்க பண்ணுறோம். அதனால தான் நம்மளால அந்த அளவுக்கு ரேட் கம்மியாக கொடுக்க முடியுது. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் மெட்டீரியல் சாரி பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்டடோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா எல்லாம் டிசைனு ஒர்க் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. ஒரு இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன் வேணாலும் நம்ம அத்லியன் சில்க் வாங்க. நீங்கள் பூனம் சாரி, கிரேப் சில்க்கு, மால்குடி என்ன வெரைட்டி வேணாலும் அத்தனை ரகமும் நம்ம அத்லியன் சில்க் இருக்குங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லினன் ஃபேப்ரிக் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். லினன் சாரிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாகவே பிளைனாக வந்துடும். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி கலம்கரி ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலர் வரும். எட்டுமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பொட்டிக்கான கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லியன் சில்கில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காதி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காதி காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இரநூத்தி இருபது ரூபாயில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்குமே வச்சிருக்கோங்கன்னா. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அத்லியன் சில்க்ல ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸோட கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன்ல தானே கொடுத்துட்டு இருக்கோம். அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆடிங்கிறதுனால நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் பரவாயில்ல. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைனில் நாங்கள் பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்கு. ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு நீங்கள் ஹாய் மெசேஜ் போட்டாலே போதும். ஏ டு Z collection எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது இந்த கிளாத் தானே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா கலர்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு எங்கே போனாலும் கிடைக்குங்கண்ணா. பட் என்னன்னா இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அதனால தான் நாங்கள் மற்ற கடைகளை ப்ரைஸ் கம்பேர் பண்ணி வந்து வாங்கலாம்னு சொல்கிறோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். செலிபிரிட்டி சாரிலேயே பார்த்தீங்கன்னா இது யூனிக்காக போயிட்டு இருக்கிற கலர் காம்பினேஷனில் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நீங்கள் மற்ற wholesale கடையிலேயே ரேட்டை கம்பேர் பண்ணிட்டு வந்து வாங்கலாங்கன்னா அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம அத்லியன் சில்கில் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஜார்ஜெட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஜார்ஜெட் சாரிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் தசல்ஸோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்போ ஆடிக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தாலே இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் ஐட்டம் தானே நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வாங்க. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைனில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் ஒரு பண்டல் கூட நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லியன் சில்க்ல வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பல்லாக் டிசைன் எப்பவுமே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க. இதனுடைய பிரைஸ் எல்லாம் சொன்னா அசந்து போயிருவீங்க. நம்ம அத்லியன் சில்க்ல இந்த மாதிரி பல்லாக் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி சாரி மட்டும் இல்லைங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் கலெக்ஷனாக கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாய் பல்லவி சாரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாய் பல்லவி மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி நீட் அம்பானி கலெக்ஷனும் நம்ம கிட்ட இருக்கு. நீட் அம்பானி மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஜோ சாரியும் இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட யூனிஃபார்ம்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோங்க. பட்டு சாரி கலெக்ஷன் மட்டும் கிடையாது. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் இந்த மாதிரி ட்ரெண்டிங் உள்ள கலெக்ஷன் எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கூட கிடைக்கும். டிஷ்யூ மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஆன்லைன்ல மோஸ்ட் என்ன ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கோ அந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு யூனிஃபார்மாக கிடைக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிட்ட நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஆரம்பிச்சு அறுநூத்தி ஐம்பது ரூபா வரைக்குமே இருக்குங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். பொட்டிக்கான கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா சித்தார்த்து, ஸ்ராயன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட பிராண்டட் கலெக்ஷனும் இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட இல்லாத ரகமே கிடையாதுங்க. சாரியில் எத்தனை ரகம் இருக்கோ அத்தனை ரகம் நம்ம அத்லியன் சில்கில் இருக்குங்க. ஒரு pure cotton, Malgudi, mulmul cotton, Poonam saree, crepe சில்க்குன்னு சொல்லிட்டு ரகத்தை எண்ணிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. வீடியோல எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாதுக்காக ஓவரால் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பொட்டி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிட்ட ஐநூத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ஐநூத்தி நாற்பது ரூபா வரைக்குமே இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா wholesale பிரைஸ்ல இந்த ஒரு பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். நியூ அப்டேட் கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஒன் மினிட் சாரிலே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சாரின்னு சொல்லுவோம். அதை தானே ஒன் மினிட் சாரின்னு சொல்லுவோம். மற்ற ஷாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு சாரி அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. நான் வேர் பண்ணியிருக்க இந்த சாரி பார்த்தீங்கன்னா லினன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா ஒரே செகண்ட்ல கிளம்பிடலாம். அந்த மாதிரி யூனிக்கான கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நயன் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. நீங்கள் லீனாக இருந்தாலும் கட்டிக்கலாம், ஃபேட்டாக இருந்தாலும் கட்டிக்கலாங்க. இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லின் சில்க்ல இப்போ பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் நானூற்றி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு யூனிஃபார்ம் கலெக்ஷனுக்காக கொடுத்துருக்கோம். பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. யூனிஃபார்முங்கிறது பேச்சுக்காக சொல்றது இல்லைங்கன்னா எதுலையுமே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் நம்ம கிட்ட எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா ஒரு பண்டல் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி சிஓடி கிடையவே கிடையாது. நம்மளது wholesale மட்டும்தான். நம்ம ஏன் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது பியூர் wholesale பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுதுங்க. நம்ம கிட்ட மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியாது. ஒரு பண்டல்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் இப்போ வரைக்கும் காட்டினது பார்த்தீங்கன்னா ஓவரால் சாம்பிள் கலெக்ஷன் தாங்க. வெறும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் காட்டியிருக்கேன். காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரில், ரெண்டு ஃப்ளோரில், மூணு ஃப்ளோரில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஆடிங்கிறதுனால நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாங்கண்ணா.